அனைவருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வவுணதீவு டிவிஷனுக்கு உட்பட்ட பாவக்கொடிச்சேனை கிராமத்திலிருந்து வந்து அதில் வந்து பாவக்கொடிச்சேனை கிராமத்திலிருந்து பாவையர் சமுதாய எழுச்சி கொத்தணி என்ற நிறுவனத்தினூடாக நாங்கள் வந்து கச்சான் உற்பத்தி சம்பந்தமான மற்றும் பால் உற்பத்தி சம்பந்தமான பொருட்களை வந்து இன்றைய நாள் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அதில் வந்து நாங்கள் கச்சான் பிஸ்கட் வந்து இயற்கை முறையிலான தயாரிக்கப்பட்ட கச்சால வந்து எந்த ஒரு செயற்கை முறையும் நாங்கள் கலக்கல. இதில் வந்து கச்சான் மற்றும் கோதுமம்மா, அடுத்து மாஜரின் போட்ட பிஸ்கட் இது. அடுத்தது வந்து பீனட், இதில் கச்சான் மாஜரின் உப்பு. அடுத்தது வந்து பன்னீர், இதில் வந்து இயற்கை முறையிலான எந்த ஒரு செயற்கையும் நாங்கள் கலக்கலை. பால் மற்றும் தேசிக்காய் விநாயகரி போட்டு தயாரித்த பன்னீர். இப்படிப்பட்ட பொருட்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். உண்மையிலே எங்களோட கிராமத்தில் வந்து நாங்கள் ஒரு பின்தங்கிய கிராமம் தான் எங்களை பாவக்கொடிச்சின கிராமம். இந்த கிராமத்தை வந்து RDPO நிறுவனம் தலைமை ஏற்று பெண்களுக்கு வந்து சுயதொழில் செய்கிறேன்னு சொன்னால் அதை பற்றி நோக்கம் இல்லை. எப்பயும் வந்து வீட்டு தலைவர்களோட வருமானத்தை நம்பி தான் நாங்கள் இருந்தேன். இப்போ ஒரு 6 மாதத்துக்குள்ளே எங்களுக்கு பால் உற்பத்தி சம்பந்தமான ட்ரைனிங், கச்சா உற்பத்தி சம்பந்தமான ட்ரைனிங்கை தந்து எல்லா பெண்களும் மாதம் குறைந்தது 15,000 ரூபாய் வருமானம் எடுக்கணும் என்ற நோக்கம்தான் அவங்களோட. அதே மாதிரி எங்களோட ஒவ்வொரு குடும்ப பெண்களுக்கும் நாங்கள் மாதம் 15,000 ரூபாய் உழைக்க வேண்டும் என்றதுக்காகத்தான் உண்மையில மனப்பூர்வமாக இந்த தொழிலை வந்து செய்யணும் என்றால் நாங்கள் செஞ்சு வந்திருக்கிறோம். இதுக்குரிய முதலாவது சந்தை வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த கிரீன் பேஸ்ட் கம்பெனிக்கு இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவங்களோட சப்போர்ட்ல வந்து இன்றைக்கு நாங்கள் இந்த உற்பத்தி பொருட்களை கொண்டு வந்திருக்கிறோம். இன்றைய நாள் வந்து இது எங்களுக்கு மிகவும் வெற்றிகரமாக முடியும் என்ற நம்பிக்கையோடும் மன மகிழ்ச்சியோடும் இருக்கிறோம். இதை வந்து ஒளிபரப்பு செய்யறதுக்கு நீங்கள் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீங்க. அதுக்காகவும் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.